கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 15வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரரை எதற்காக கர்த்தர் கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்ப்பார்? குடியிருக்கும்படி. மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சர்வாங்க தகன பலியையாவது மற்ற யாதொரு பலியையாவது கர்த்தருக்கு எப்படி பலியிடப்பட வேண்டும்? சுகந்த வாசனையான தகனமாக. ஒரு ஆட்டுக்குட்டி பலியிடுகிறவன் போஜன பலியாக எதை செலுத்த வேண்டும்? ஒரு மரக்காலிலே 10ல் 1 பங்கும் காற்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா. ஒரு ஆட்டுக்குட்டி பலியிடுகிறவன் பான பலியாக எதை செலுத்த வேண்டும்? காற்படி திராட்சரசம். ஒரு ஆட்டுக்கடா பலியிடுகிறவன் போஜன பலியாக எதை செலுத்த வேண்டும்? ஒரு மரக்காலிலே 10ல் 2 பங்கானதும் ஒரு படியில் 3ல் 1 பங்காகிய எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மா. ஆட்டுக்கடா பலியிடுகிறவன் பான பலியாக எதை செலுத்த வேண்டும்? ஒரு படியில் 3ல் 1 பங்கு திராட்சரசம். ஒரு காளை பலியிடுகிறவன் போஜன பலியாக எதை செலுத்த வேண்டும்? மரக்காலிலே 10ல் 3 பங்கானதும் அரை படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா. காளை பலியிடுகிறவன் பான பலியாக எதை செலுத்த வேண்டும்? அரைப்படி திராட்சரசம். படைக்கிறவைகளின் எதற்கு தக்கதாய் ஒவ்வொன்றிற்காகவும் செய்து படைக்க வேண்டும்.
இலக்கத்திற்கு தக்கதாய். எங்கு பிறந்தவர்கள் யாவரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியை செலுத்த வேண்டும். சுதேசத்தில் சுதேசத்தில் பிறந்தவர்கள் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியை செலுத்துவது போல் யாரெல்லாம் செலுத்த வேண்டும்? இஸ்ரவேலர்களிடத்திலே தங்கியிருக்கிற அந்நியன், இஸ்ரவேலர்கள் நடுவிலே தலைமுறை தோறும் குடியிருக்கிறவன். யாருக்கெல்லாம் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும்? சபையாராகிய இஸ்ரவேலர்களுக்கும் தங்குகிற அந்நியர்களுக்கும். சபையாராகிய இஸ்ரவேலர்களுக்கும் அவர்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் என்ன இருக்க வேண்டும்? ஒரே பிரமாணம். சபையாராகிய இஸ்ரவேலர்களுக்கும் அவர்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும் என்பது இஸ்ரவேலர்கள் தலைமுறைகளில் என்ன கட்டளை? நித்திய கட்டளை. கர்த்தருக்கு முன்பாக வேறு யாரும் இஸ்ரவேலர்களைப் போலவே இருக்க வேண்டும். அந்நியனும். யாருக்கு முன்பாக அந்நியனும் இஸ்ரவேலர்களைப் போலவே இருக்க வேண்டும்? கர்த்தருக்கு முன்பாக. இஸ்ரவேலர்களுக்கும் அவர்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் எவையெல்லாம் ஒன்றாக இருக்க கடவது? ஒரே பிரமாணம், ஒரே முறைமை. எப்போது கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையை செலுத்த வேண்டும்? தேசத்தின் ஆகாரத்தை புசிக்கும் போது. தேசத்தின் ஆகாரத்தை புசிக்கும் போது கர்த்தருக்கு எந்த காணிக்கையை செலுத்த வேண்டும்?
ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையை. பிசைந்த மாவினால் செய்த முதற் பலனாகிய எதை ஏறெடுத்து படைக்க வேண்டும்? அதிரசத்தை. முதற் பலனாக ஏறெடுத்து படைக்கிற அதிரசத்தை எந்த மாவினால் செய்ய வேண்டும்? பிசைந்த மாவினால். எதை ஏறெடுத்து படைக்கிறது போல அதிரசத்தையும் ஏறெடுத்து படைக்க வேண்டும். போரடிக்கிற களத்தின் படைப்பை. போரடிக்கிற களத்தின் படைப்பை ஏறெடுத்து படைக்கிறது போல எதை ஏறெடுத்து படைக்க வேண்டும்? அதிரசத்தை. எது தோறும் பிசைந்த மாவின் முதற்பலனிலே கர்த்தருக்கு படைப்பை ஏறெடுத்து படைக்க வேண்டும்? தலைமுறை தோறும். தலைமுறை தோறும் பிசைந்த மாவின் முதற்பலனிலே கர்த்தருக்கு எதை ஏறெடுத்து படைக்க வேண்டும்? படைப்பை. கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்னவைகள் என்ன? கற்பனைகள். கர்த்தர் மோசேயை கொண்டு கொடுத்தது என்ன? கட்டளை. ஜனங்கள் அறியாமல் எப்படி நடப்பார்கள்? தவறி நடப்பார்கள். ஜனங்கள் சபையாருக்கு தெரியாமல் என்ன செய்வார்கள்? யாதொரு தப்பிதம் செய்வார்கள். ஜனங்கள் யாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்வார்கள்? சபையாருக்கு தெரியாமல். தவறி நடந்தாலும் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக எதை கொண்டு வர வேண்டும்?
ஒரு காளையை. தவறி நடந்தாலும் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான பாவ நிவாரண பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? ஒரு வெள்ளாட்டு கடாவை. சபையார் ஒரு வெள்ளாட்டு கடாவை என்ன பலியாக கொண்டு வர வேண்டும்? பாவ நிவாரண பலியாக. சபையார் ஒரு காளையை என்ன பலியாக கொண்டு வர வேண்டும்? சுகந்த வாசனையான தகன பலியாக. சபையார் எல்லாரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியோடு முறைமைப்படி அதற்கேற்ற என்ன பலிகளையும் கொண்டு வர வேண்டும்? போஜன பலி, பானபலி, பாவ நிவாரண பலி. இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்காகவும் பாவ நிவிர்த்தி செய்கிறவன் யார்? ஆசாரியன். ஆசாரியன் இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்காகவும் என்ன செய்வான்? பாவ நிவிர்த்தி. ஆசாரியன் யாருக்காக பாவ நிவிர்த்தி செய்வான்? இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்காக. அறியாமையினால் செய்யப்பட்ட பாவங்கள் தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்ததினால் அவர்களுக்கு என்ன செய்யப்படும்? மன்னிக்கப்படும். அறியாமையினால் செய்யப்பட்ட பாவங்கள் தகன பலியையும் பாவ நிவாரண பலியும் எங்கு கொண்டு வந்ததினால் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்? கர்த்தருடைய சந்நிதியில். அறியாமையினாலே ஜனங்கள் செய்த தப்பிதங்கள் யாருக்கெல்லாம் மன்னிக்கப்படும்?
இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்கும் அவர்களுக்குள்ளே தங்குகிற அந்நியனுக்கும். ஒருவன் அறியாமையினால் பாவம் செய்தானாகில் எதை பாவ நிவாரண பலியாக செலுத்த வேண்டும்? ஒரு வயதான வெள்ளாட்டை. ஒரு வயதான வெள்ளாட்டை பாவ நிவாரண பலியாக செலுத்த வேண்டியவன் யார்? அறியாமையினால் பாவம் செய்தவன். அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக பாவ நிவிர்த்தி செய்கிறவன் யார்? ஆசாரியன். அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் எங்கு பாவ நிவிர்த்தி செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில். இஸ்ரவேல் புத்திரரில் பிறந்தவனுக்கும் உங்களுக்குள்ளே தங்கும் அந்நியனுக்கும் அறியாமையினால் பாவம் செய்தவன் நிமித்தம் என்ன இருக்க வேண்டும்? ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும். கர்த்தரை நிந்திக்கிறவன் யார்? துணிகரமாய் யாதொன்றை செய்கிறவன். துணிகரமாய் யாதொன்றை செய்கிறவன் யாரை நிந்திக்கிறான்? கர்த்தரை. துணிகரமாய் யாதொன்றை செய்து கர்த்தரை நிந்திக்கிறவனுடைய ஆத்துமா எப்படி போகும்? தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போகும். யாருடைய ஆத்துமா தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போகும்? கர்த்தரை நிந்திக்கிறவனுடைய ஆத்துமா. துணிகரமாய் யாதொன்றை செய்தவன் கர்த்தரின் வார்த்தையை என்ன பண்ணினான்? அசட்டை பண்ணினான். துணிகரமாய் யாதொன்றை செய்தவன் எதை அசட்டை பண்ணினான்?
கர்த்தரின் வார்த்தையை. துணிகரமாய் யாதொன்றை செய்தவன் எதை மீறினான்? கர்த்தரின் கற்பனையை. துணிகரமாய் யாதொன்றை செய்தவன் மேல் இருப்பது எது? அவன் அக்கிரமம். கர்த்தரின் வார்த்தையை அசட்டை பண்ணி அவர் கற்பனையை மீறின ஆத்துமா எப்படி போக வேண்டும்? அறுப்புண்டு போக வேண்டும். இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தில் இருக்கையில் என்ன செய்து கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள்? விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்த மனிதனை. இஸ்ரவேல் புத்திரர் எங்கு இருக்கையில் விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள்? வனாந்தரத்தில். ஒரு மனிதன் எந்த நாளில் விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்தான்? ஓய்வு நாளில். விறகுகளை பொறுக்கின மனிதனை யாரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? மோசே, ஆரோன் மற்றும் சபையார் அனைவரிடத்துக்கும். விறகுகளை பொறுக்கின மனிதனை ஏன் காவலில் வைத்தார்கள்? தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியினால். விறகுகளை பொறுக்கின மனிதனை தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியினால் எதில் வைத்தார்கள்? காவலில் வைத்தார்கள். விறகுகளை பொறுக்கின மனிதன் நிச்சயமாய் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். விறகுகளை பொறுக்கின மனிதனை பாளையத்திற்கு புறம்பே யார் கல்லெறிய வேண்டும்?
சபையார் எல்லாரும். சபையார் எல்லாரும் விறகுகளை பொறுக்கின மனிதனை எங்கு கல்லெறிய வேண்டும்? பாளையத்திற்கு புறம்பே. சபையார் எல்லாரும் விறகுகளை பொறுக்கின மனிதனை பாளையத்திற்கு புறம்பே என்ன செய்ய வேண்டும்? கல்லெறிய வேண்டும். சபையார் எல்லாரும் யாரை பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள்? விறகுகளை பொறுக்கின மனிதனை. சபையார் எல்லாரும் விறகுகளை பொறுக்கின மனிதனை யார் யாருக்கு கட்டளையிட்டபடி பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள்? கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களிலே எவைகளை உண்டாக்க வேண்டும்? தொங்கல்களை. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் எவைகளிலே தொங்கல்களை உண்டாக்க வேண்டும்? வஸ்திரங்களின் ஓரங்களிலே. ஓரத்தின் தொங்கலிலே எதை கட்ட வேண்டும்? இளநீல நாடாவை. இஸ்ரவேல் புத்திரர் பின்பற்றி சோரம் போகிற எவைகளுக்கு ஏற்க நடக்கக்கூடாது? இருதயம், கண்கள். இஸ்ரவேல் புத்திரர் பின்பற்றி சோரம் போகிற இருதயத்துக்கும் கண்களுக்கும் ஏற்க என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. இஸ்ரவேல் புத்திரர் எவைகளையெல்லாம் நினைத்து அவைகளின் படியே செய்ய வேண்டும்? கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம். இஸ்ரவேல் புத்திரர் ஏன் தொங்கல்களை உண்டாக்க வேண்டும்?
கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படிக்கு. கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து எப்படி இருக்கும்படி தொங்கல்களை பார்க்க வேண்டும்? தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி. கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி எவைகளை பார்க்க வேண்டும்? தொங்கல்களை. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எந்த தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார்? எகிப்து தேசத்திலிருந்து. கர்த்தர் உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.